ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்யலாங்க. நான் எப்பயுமே நான்வெஜ்ஜு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசிடுவேங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் கறியை சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்புங்க, மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. முக்கால் வேக்காடு வேகட்டுங்க. சிக்கன் வேகட்டுங்க. நம்ம கிரேவிக்கு உண்டான மசாலா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், பெருஞ்சீரகம், சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதை எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இதோடைய பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இதிலேயே போட்டு வதக்கிக்கிறேங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதோடைய கலருக்காக காஷ்மீர் சில்லி 3 சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. இதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கிடுச்சுங்க. சூடு ஆறட்டுங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. சிக்கனும் வெந்துருச்சுங்க. முக்கால் வேக்காடு வெந்தால் போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மசாலா நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா 1 ஸ்பூனுங்க. இதுலேயே அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இதில் சிக்கன் வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாங்க. மசாலா இந்த தண்ணியிலே நல்லா வேகட்டுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. கிரேவி நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. சிக்கன் நல்லா 10 நிமிஷம் வெந்துருச்சுங்க கிரேவியில். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்குங்க. கலர் மட்டும்தாங்க அந்த மாதிரி இருக்காது. நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சு தானேங்க செய்கிறோம், அதனால் கலர் வராது, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.